அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சர் யார் என்ற கருத்து கணிப்பில் எடப்பாடி பழனிசாமியை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்தை பெற்ற விஜய், மு க ஸ்டாலின் முதல் இடம். டைம்ஸ் now நிறுவனம் சமீபத்தில் ஒரு கருத்து கணிப்பை நடத்தியிருந்தது. தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் நடத்தப்பட்ட இந்த கருத்து கணிப்பில் தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சராக யாரை விரும்புகிறீர்கள் என்ற கேள்விக்கு தமிழகத்தில் இருக்கிற பெருவாரியான மக்களினுடைய ஆதரவு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த கருத்து கணிப்பில் இருபத்தி ஏழு சதவீதம் பேர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீண்டும் தமிழகத்தின் முதலமைச்சராக வர வேண்டும் என ஆதரவு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இரண்டாவது இடத்திற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் வந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இவர் கட்சி தொடங்கி ஓராண்டை தற்பொழுதுதான் நிறைவு செய்தார். முதல் பொதுக்குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. முதல் மாநாடு அக்டோபர் மாதம் நடைபெற்றது. அனைத்திலும் புதியவரான தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் அவர்களை தமிழக மக்கள் ஆதரித்து இரண்டாவது இடத்தை கொடுத்துள்ளார்கள். குறிப்பாக விஜய் அவர்களுக்கு பதினெட்டு சதவீத மக்களின் ஆதரவு இருந்ததாக கூறப்படுகிறது. தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர், பெரும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என பல பிம்பங்களை கொண்ட எடப்பாடி பழனிசாமியால் இரண்டாவது இடத்தை பெற முடியவில்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு மூன்றாவது இடமே கிடைத்தது. இவருக்கு பத்து சதவீதம் பேர் ஆதரவு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. நான்காவது இடத்திற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்துள்ளார். இவருக்கு ஒன்பது சதவீதம் பேர் ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். மொத்தமாக நான்கு பேர் முதல் நான்கு இடத்தை பெற்றுள்ளார்கள். முதல் இடத்தில் மு க ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி ஏழு சதவீத மக்களின் ஆதரவு. இரண்டாவது இடம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் பதினெட்டு சதவீத மக்களின் ஆதரவு. மூன்றாவது இடம் அதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பத்து சதவீத மக்களின் ஆதரவு. நான்காவது இடம் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் அண்ணாமலை அவர்கள் ஒன்பது சதவீத மக்களின் ஆதரவு. தமிழகத்தை பொறுத்தவரையிலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கு நடைபெற உள்ள தேர்தலில் நான்கு முனை போட்டி நிலவும் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி, திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில் ஒரு கூட்டணி, நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும் என கருதப்படுகிறது. ஏனெனில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சிகள் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கே சென்று அமித்ஷாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு வந்தார். இதனைத் தொடர்ந்து அண்ணாமலையும் டெல்லிக்கு சென்று அமித்ஷாவோடு பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்படி பார்க்கும் பொழுது அதிமுக பாஜக ஒரே அணியில் இணைந்து போட்டியிடும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அண்ணாமலை அவர்களுக்கு பக்க கேள்வியின் மூலம் இந்த வாய்ப்பு அளிக்கப்பட்டது. நேரடியாக நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஒருவேளை வழங்கப்பட்டிருந்தால் அவர் நான்காவது இடத்தை பெற்றிருக்கலாம். ஏனெனில் அண்ணாமலை முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை என்பது அனைவருக்கும் தெரியும். அதிமுக பாரதிய ஜனதா கட்சிகள் கூட்டணி அமைத்தால் முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி தான் தொடர்வார். அப்படி இருக்கும் பொழுது அண்ணாமலை நான்காவது இடத்தை பெற்றது ஏற்புடையது இல்லை. அதே சமயத்தில் இந்த கருத்து கணிப்பு நிறுவனம் சீமான் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் அவரது இடத்தை இவர்கள் வெளியிடவில்லை. ஒருவேளை வெளியிட்டிருந்தால் அது அண்ணாமலையை தவிர்த்திருந்தால் நான்காவது இடத்தை பெற்றிருப்பார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் சமீபத்தில் கட்சி தொடங்கி பிரதான எதிர்க்கட்சியை முந்தி இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது அனைவரையும் அதிர்ச்சிக்கும் ஆச்சரியத்திற்கும் உள்ளாக்கியுள்ளது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டிலிருந்து அதிமுக இயங்கி வரக்கூடிய பேரியக்கம் பலமுறை ஆளும் கட்சியாக இருந்துள்ளது. செல்வி ஜெயலலிதா அவர்களின் மறைவிற்கு பின்பு நான்கு ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார். அக்கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கிறார். அப்படி இருந்தும் கூட அவரால் இரண்டாவது இடத்தை பெற முடியவில்லை. மேலும் அவர் தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவரும் கூட. தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டுகள் உள்ளது. அதற்குள்ளாக விஜய் அவர்கள் கடுமையாக உழைத்தால் முதல் இடத்தை கூட பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. நன்றி.